ஈயாக்கும் வ முஹதஸத்தில் உமூர், புதிதாக இஸ்லாத்தின் பெயரால் நீங்கள் செய்யும் காரியங்கள் இருக்கிறதுல அதிலிருந்து உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன். ரொம்ப ஃபாஸ்டா இருக்கிற சூறா எல்லாத்தையும் ரொம்ப ஃபாஸ்டா சொல்லி அன்னைக்கே முடிச்சிடணும். 1000 ரக்காத்துனா எப்படி முடிக்க முடியும்? சரி, 1000 கூட விடுங்க, 100 சாப்பாடுக்கான ஒரு திருவிழா வைக்கலாமா? நம்ம சாப்பாடுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருவிழா வச்சிருப்பாங்கன்னு நம்மளால நம்ப முடியுது? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله، وما بعد. فقد قال الله تعالى في القرآن الكريم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகளின் மீதும், இன்று வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து முஸ்லிம் மக்களின் மீதும், இன்று இந்த உரையை கேட்க அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் என் மீதும் என்றென்றும் நின்று நிற்குமாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த சிறிய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த ஓரிரை கொள்கையை நாம் ஏற்று இந்த வாழ்க்கையில் நாம் அந்த ஓரிரை கொள்கையை பின்தொடர்ந்தவர்களாக பயணித்தவர்களாக இருக்கிறோம். நாம் இந்த வழியில் செல்லும் பொழுது இந்த கொள்கையை போன்ற சில விஷயங்கள் நமக்கு தோற்றமளிக்கும். அதாவது எதை நாம் செய்து கொண்டிருக்கிறோமோ, எதை நல்லது என்று நினைக்கிறோமோ அதே போன்றே சில செயல்கள் நமக்கு தோற்றமளிக்கும். அப்படிப்பட்ட செயல்களை இந்த இஸ்லாமில் இருக்கிறதா, இந்த கொள்கையில் இருக்கிறதா என்று நாம் உரசி பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த செயல்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால், நாம ஒன்றை உருவாக்கி இந்த இஸ்லாத்திற்குள்ளாக புகுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட செயல்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும், ஈயாக்கும் வ முஹதஸத்தில் உமூர், புதிதாக இஸ்லாத்தின் பெயரால் நீங்கள் செய்யும் காரியங்கள் இருக்கிறதுல அதிலிருந்து உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன் என்ன சொல்லி காமிக்கிறாங்க. ஏன் இதை சொல்றாங்க?
ஏன்னா இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது அல்லாஹ்வினால வழங்கப்பட்டது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்த செயல்கள் மட்டும்தான் மார்க்கம் என்று நமக்கு அனைவருக்கும் தெரியும். இதை தவிர்த்து எதையேனும் நாம் இந்த மார்க்கத்திற்குள்ளே சேர்த்தால் அது ஒரு புதிதான ஒரு விஷயமாகும். அந்த ஒவ்வொரு புதிதான விஷயமும் என்ன? அது பிதாத். அந்த பிதாத் ஒவ்வொன்றும் நம்மளை வழிகேடாகும். அந்த ஒவ்வொரு வழிகேடும் நம்மளை நரகத்தில் கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்குது என்று அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் இந்த கொள்கையில் தான் இருக்கிறோமா என்று நாம் இந்த மார்க்கத்தில் நாம் உரசி பார்க்க வேண்டும். நாம் இந்த மாதிரி விஷயத்தில் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்மளுடைய இந்த இந்திய மக்கள், இந்தியாவில் வசிக்கக்கூடிய மக்கள் எவ்வாறு இருக்கிறார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஷாபானும் ரமதானும் வரக்கூடிய, அதாவது ஷாபானும் ரமதானும் நாம் அந்த மாதங்களை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்த மாதங்களிலே நிறைய நன்மைகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்த மாதங்களிலே இந்த முஸ்லிம் மக்கள், நம்மளுடைய சமுதாய மக்கள் என்னென்ன புதிதான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் அறிய வேண்டும், அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். என்னென்ன செய்கிறாங்க? இந்த தினத்தன்று கபராளிகள் தினம் என்று ஒன்று செய்கிறாங்க. கபராளிகள் தினம் எப்படி இந்த பேரண்ட்ஸ், இது ஃபாதர்ஸ் டே, சில்ட்ரன்ஸ் டே, அந்த மாதிரி என்னென்ன பிதாத்தான காரியங்கள், வழிகேடான காரியங்களை வந்து பிற மத கலாச்சாரத்தில் செய்கிறாங்களோ அதே போன்று இவங்களும் ஒரு நாள் வச்சுருக்காங்க. என்ன நாள்? கபராளிகள் தினம். இந்த மாதிரி கபராளிகள் தினத்தன்னைக்கு வந்து அவங்க வந்து அவங்களுடைய அந்த கபர்களை போய் சந்திக்கிறதும், அது மட்டும் இல்லாமல் அங்கே போயிட்டு வணக்க வழிபாடுகளை செய்கிறதும், அந்த மாதிரியான காரியங்களை அந்த தினத்தில் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஷாபான் மாதத்தில் தான் இந்த காரியங்கள்லாம் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் யாசின் சூறாவை 3 வாட்டி அந்த நாளில் ஓதுறதும், அது மட்டும் இல்லாமல் 100லேருந்து 1000 ரக்காத்துகள் தொழக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி தொழக்கூடியவர்கள் சரியாக தொழுதா கூட பரவாயில்ல, அவர்கள் இந்த 1000 ரக்காத்தை ஒரு நாளே முடிக்கணும், இந்த 1000 ரக்காத்தை நம்ம வந்து இந்த நைட்டில் முடிச்சாதான் நமக்கு வந்து பலன், இந்த நைட்டில் முடிச்சாதான் நமக்கு நிறைய நன்மை இருக்குன்னு நினச்சி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கிற சூறா எல்லாத்தையும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக சொல்லி அன்றைக்கே முடிச்சிடணும். 1000 ரக்காத்துனா எப்படி முடிக்க முடியும்? சரி, 1000 கூட விடுங்க, 100 ரக்காத்தை எப்படி முடிக்க முடியும் ஒரு நாள்? மார்க்கம் நமக்கு முழுமையாக்கப்பட்டதாக இருக்குது இல்லவா? இந்த மார்க்கத்திலிருந்து நம்ம வந்து புதிதாக எதையும் சேர்க்கவும் கூடாது, அதிலிருந்து எடுத்துடவும் கூடாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் பொழுது இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய செய்திகளை உங்களுக்கு முழுமையாக சொல்லிட்டேன். எப்படி சொல்லிட்டேன்னு சொல்லும் பொழுது ஒன்றுத்தையும் கூடுதலாகவும் சொல்லலை, ஒன்றை கம்மியாகவும் சொல்லலை. உங்களுக்கு என்னென்ன செய்திகளை இறைவன் சொல்ல சொன்னானோ அதை முழுமையாக சொல்லிவிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்ன சொல்றாங்க, என்னுடைய மன இச்சைப்படி நான் ஒரு விஷயத்தையும் சொல்ல மார்க்கம்னு சொல்லலை, இறைவன் சொன்னதை மட்டும்தான் நான் மார்க்கம் என்று சொல்லியிருக்கிறேன் என்று சொல்லி காமிக்கிறாங்க.
சரியா? அதனால இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து நம்ம காத்துக்கொள்ளணும். அது மட்டும் இல்லாம இன்னொரு திருவிழாவை அவங்க நடத்துறாங்க, ஷாபான் இபாரத்னு. அந்த மாதத்துல, அந்த ஷாபான் மாதத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, கடைசி சில நாட்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ரமதான் வரப்போகுது, அதற்கான ஒரு முன்னாடியே ஒரு திருவிழா மாதிரி வச்சு அன்னைக்கு வந்து நம்ம அடுத்த நாள்ல இருந்து நம்ம வந்து நோன்பு வைக்க போறோம், சாப்பிட மாட்டோம், அதனால இன்னைக்கு நிறைய சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ஒரு சாப்பாடு திருவிழா மாதிரி அவங்க செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இதெல்லாம் செய்யலாமா? நம்ம வந்து எந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது கூட ஒருவர் சாப்பிடக்கூடியது இரண்டு பேருக்கு சாப்பிடக்கூடியதாக இருக்கும் அல்லாஹ்வினுடைய பரக்கத் இருந்தால் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது சாப்பாடுக்கான ஒரு திருவிழா வைக்கலாமா? நம்ம சாப்பாடுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருவிழா வச்சிருப்பாங்கன்னு நம்மளால நம்ப முடியுதா? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இருக்கும் பொழுது இந்த மாதிரியான செயல்கள்ல இருந்து நம்ம தவிர்த்துக்கொள்ளணும். குர்ஆன் ஓதலாம், அதிக அதிகமான நன்மைகளை செய்யலாம். ஏன்னா ரமதானுக்கு முன்பான ஒரு மாதமாக இருக்குது. நம்ம இந்த மாதத்துல வந்து நிறைய செய்வதை வந்து தொடர்ச்சியாக செஞ்சோம்னா ரமதான்லயும் செய்யக்கூடியவர்களாக இருப்போம். அந்த ஒரு எண்ணத்தோடு நம்ம செய்தோமே ஆனால் எந்த ஒரு ஷிர்கான, எந்த ஒரு பிதாத்தான காரியங்களும் நம்ம ஈடுபட மாட்டோம். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரியான செயல்களிலிருந்து நம்ம காத்துக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்து நாம் ஜன்னத்துல் ஃபிர்தோஸில் நுழையக்கூடியவர்களாக உங்களையும் என்னையும் இறைவன் ஆக்கி அருள் புரிவான் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிதாவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.